சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடம் ஒரு முக்கியமான செய்திகளை சேர்க்கவே நான் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் என் குழந்தையே. வெகு நாட்களாக உன் சாயப்பாவிடம் நீ அழுது கேட்ட ஒரு விஷயத்தை இன்று நான் செயல்படுத்தப் போகிறேன். அது என்ன தெரியுமா? நீ வாழவே தகுதி இல்லை என்று உன்னிடம் சொன்னார்கள் என்று நீ என்னிடம் அழுது சொன்னாய் அல்லவா? அவர்கள் முன்பு உன்னை நான் வாழ வைத்து காட்டப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா நான் உன்னிடம் ஒன்றை சொல்கிறேன். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பது இல்லை. அதுவே புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. என் குழந்தையே, ஒருவர் உன்னால் மனம் உடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு நீ அவர்களை கொண்டு வந்து விடாதே. ஏனென்றால் உழைக்கப்பட்ட மனங்களில் வேண்டுதல்களிலேயே இறைவனிடத்தில் அதீத பலன் மிக்கதாக ஆகும். உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்க கூடியதாகும். ஆகையால் மற்றவர்களின் கண்ணீருக்கு நீ என்றும் ஆளாகி விடாதே. என் குழந்தையே, உன் சாயப்பா நான் உன்னிடம் சொல்லி இருக்கிறேன் அல்லவா? உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று தான் அர்த்தம். நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கிறாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் ஒரு பொழுதும் உன்னை தவறாக நினைப்பது இல்லை. உன்னை தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையில்லை. வேதனைகள் இன்றி வாழ்க்கை சாத்தியமாகாது. நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தால் உன்னை நேசிக்கும் ஒன்று கண்டிப்பாக உனக்காக காத்திருக்கும். விரைவில் உன் வேதனையெல்லாம் முடிவுக்கு வரும். உன் சாயப்பா உனக்கு பிடித்தவரையே உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கப் போகிறேன். நீ என்னை நம்புகிறாய் அல்லவா? என் முகத்தில் இருக்கின்ற போல புன்னகையை தினமும் இனி நீ உன் முகத்தில் காண்பாய். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.